திருப்பூர் அருகே முன்னாள் அமைச்சர் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் மாற்றுக் கட்சியினை சேர்ந்த ஆயிரத்து ஐநூறு பேர் அதிமுகவில் இணைந்தனர். திருப்பூரை அடுத்த உடுமலை அருகே உள்ள குடிமங்கலம் பகுதியில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மாப்பட்டி துரைசாமி ஏற்பாட்டில் திமுக, தேமுதிக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூறு பேர் முன்னாள் அமைச்சரும் உடுமலை எம்எல்ஏவுமான கே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய உடுமலை எம்எல்ஏ கே. ராதாகிருஷ்ணன், கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முதலமைச்சராக இருந்தபோது கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் அமைக்க நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அனுமதி அளித்ததாகவும் அதனை திமுகவினரே துவங்கியது போல கட்டிடங்களை திறந்து கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
நம்முடைய உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் இருந்தபோது நானூறு கோடி ரூபாயிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் இன்றைக்கு அது துவங்கப்பட்டு, அது நாங்கள் கொடுத்து நாங்களால் துவங்கப்பட்ட ஒரு இயக்கத்தை இன்றைக்கு அவர்கள் துவங்கியது போல இன்றைக்கு கட்டடங்களை திறந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்டிடத்துக்கு நிதி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார். அந்த கட்டிடத்திற்கு அனுமதி கொடுத்தது அவர். அந்த கட்டிடம் உருவாக வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டவர் அண்ணன் எடப்பாடியார்.